வணக்கம். பொதுவாகவே இப்போ குழந்தைகளுக்கு வந்து சளி, இருமல் அப்படின்னா நம்ம டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிடுறோம். நம்ம வீட்டில் வந்து எந்த ரெமடியும் ட்ரை பண்ணுறதில்ல. ஸோ அந்த மாதிரி இன்கேஸ் உங்களால் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியலை, இல்லை நைட் டைம் அந்த மாதிரி ஏதாவது அப்படி போகக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் வந்து என்ன பண்ணலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கற்பூரவல்லி தழை கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்துட்டு ரொம்ப கெட்டியான இலையாக இருக்கும், நல்ல ஒரு நறுமணம் வரும், அதில் வந்து காரத்தன்மை இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருமல், சளி, ஜலதோஷம் இந்த மாதிரி இதுக்கு வந்து ஒரு முக்கிய மருந்து. இந்த கற்பூரவல்லி இலைச்சாறு, நல்லெண்ணெய், சர்க்கரை இதை வந்து நல்லா கலக்கி நெத்தியில் பத்து போட்டோம் அப்படின்னா தலைவலி நீங்கும், நம்மளுக்கு சூட்டை தணிக்கும். குழந்தைகளுக்கு இன்கேஸ் இந்த மாதிரி ஏதாவது டைமில் நம்ம யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணலான்னா, இந்த கற்பூரவல்லி இலைகளை சு கொதி குடிக்கிற தண்ணீரில் போட்டுட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்துட்டு நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தோம் அப்படின்னா ஒரு மூன்று நாட்களுக்கு ஒரு ரெண்டு ரெகுலராகவே நம்ம தண்ணி குடிக்கும்போது இந்த தண்ணியை குடிச்சு வந்தோம் அப்படின்னா உடம்புல இருக்கிற சளி ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து ஒரு மூன்று நாளைக்கு சரி ரெண்டு வேளை பருகி வந்தோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து சளி குணமாயிரும். கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்க, கொஞ்சம் வளர்ந்தவங்களா இருந்தாங்க அப்படின்னா ஆவி பிடிச்சா இந்த கற்பூரவல்லி இலைகளை தண்ணீரில் போட்டு ஆவி பிடிச்சாலும் நம்மளுக்கு இந்த நெஞ்சு சளி கரைஞ்சு போயிடும். இந்த கற்பூரவல்லி இலை கூட கருந்துளசி, அப்புறம் வந்துட்டு தூதுவளை இலை, இதை ரெண்டையும் மூணையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ஒரு கொஞ்சமாக தேன் கலந்து இதை வந்துட்டு டெய்லியும் மூணு வேளை நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சளி வந்துட்டு கம்மியாயிடும். இதெல்லாம் வந்துட்டு நம்ம வீட்டில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் செய்யறது. நம்ம வந்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகாமல் நம்ம வீட்டில் வந்து ஏதாவது இது பண்ணி ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாதான் குழந்தைகளுக்கு நோய் வந்து சரியாகும்னு இல்லாமல் நம்ம வீட்டிலேருந்து இந்த மாதிரி ஏதாவது கொடுக்கும்போது அவங்களுக்கும் அந்த நோய்களை தாங்குற சக்தி வரும். அப்புறம் வந்து இது வந்து எதுவும் சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. ஸோ நம்ம வந்து இந்த த இந்த கற்பூரவல்லிங்கிறது வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன தண்டை உடச்சி வச்சிங்கன்னா கூட வீட்டில் ஒரு மக்கில் கூட, ஒரு சின்ன அளவில் ஒரு மக்கில் கூட இதை வந்து நம்ம வளர்த்துக்கலாம். ஸோ குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக கற்பூரவல்லி இருக்கணும். இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்ல இது. நம்ம தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் குழந்தைகளுக்கு தேய்க்கும் போது கூட இந்த கற்பூரவல்லி போட்டு சூடு பண்ணி அந்த எண்ணெய் எடுத்து தேய்ச்சி நல்லா இது பண்ணி விட்டோம் விட்டோம் அப்படின்னா சளி வந்துட்டு குறைஞ்சிரும். Thank you.